திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மிதுன ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா புதன் தான். புதன் ரெண்டாம் வீட்டுல கடகத்தில் இருந்தாலும் வக்ரகிரியாக போகிறார் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக ராசி அதிபதி லக்னாதிபதி வக்ரமாக கூடாது அப்படிங்கிறது ஒரு வகையான உண்மையாக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா எப்பவுமே ராசி அதிபதி வக்ரமானாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செய்யக்கூடிய விஷயம் கரெக்டா இருக்கும், ஆனா அது மற்றவர்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நீங்க பிடிவாத குணத்தோட இருப்பீங்க, அதுல சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சக்சஸ் பண்ணுனா மட்டும்தான் ராசி அதிபதி லக்னாதிபதியும் வக்ரமாகுவார். ஆனா இது எப்படின்னா யாருக்கிட்டையும் நேர்ந்து கலந்தாம போகக்கூடிய ஒரு அமைப்பு, தனக்கு வேண்டியது என்னோட அமைப்பு அப்படிங்கிறது வந்து தன்னுடைய சுயநலத்தோட கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ரகதி நம்ம சொல்லுவோம். அப்ப அதுவே ராசி அதிபதி லக்னாதிபதி வக்ரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப யாரையுமே யோசிக்க மாட்டீங்க. அப்ப இது என்ன ஆகும்னா மற்றவர்களுக்கு உங்க மேல ஒரு வெறுப்பு தன்மையை கொண்டு வரும். அதனால சில விஷயங்கள், சில யோகங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பாதகமா வரக்கூடிய ஒரு அமைப்பை சில விஷயங்கள்ல கிடைக்கும். இப்போ எந்த ஒரு விஷயமே நடக்கல, ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் வீடு, மனை, சொத்துக்கள், அதே போல உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவது, உங்களுடைய திறமை எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே பிரபலமாகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது நீங்க என்ன நினைக்கின்றீர்களோ அது போலவே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் அமைதியா இருந்துக்கணும். எந்த ஒரு புதிய முயற்சியும் வேண்டாம். எந்த ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளேயோ எதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போறது, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. புதன் வக்ரமா இல்லைன்னா வீடு, மனை, சொத்து, சுகங்கள் இது சார்ந்த பிரச்சனைகளும் வரும். அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமாயிருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்து மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேல அவருடைய தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். மூணாம் அதிபதி 3க்கு வந்தாலே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய காரியங்கள் இதெல்லாமே வெற்றியாகும். உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ஆன்மா பலமாகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். 16ஆம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 கூடிய 2ல இருந்தாலே பண வரவு, பணம் சார்ந்த விஷயத்துல இது எல்லாமே உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் 3 குடையவர் ஆட்சி பலம் பெறும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நீங்க தைரியமா செய்வீங்க.
எதா இருந்தாலும் தைரியத்தோடு போராடக்கூடிய தன்மையை இந்த சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதி. பொதுவாக சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 24ஆம் தேதி வரைக்கும் இங்க இருக்கார். 24ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு கேதுவோட சேர்றார். அப்ப 5ஆம் அதிபதி பாருங்க 3ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணலாம். அதே போல 5 3 தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுடைய காரியத்துல நீங்க கண்ணா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், குழந்தைகளுடைய சந்தோஷங்கள், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாமே சிறப்பா இருக்கும். 24ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் நீசமாகும் பொழுது உங்களுடைய இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே 24ஆம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஏன்னா 24ஆம் தேதிக்கு மேல இந்த சுக்கிரன் நீசமாகும் பொழுது கொஞ்சம் விரைய செலவுகள், கொஞ்சம் அதே போல மருத்துவ செலவுகள், தேவையில்லாத ஏதாவது ஒரு பழிபாவங்கள் ஏத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால அதுலேயே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் 5. அப்ப அந்த 5 குடையவர் சுக்கிரன் நீசமாய் கேதுவோட சேரும்போது உங்களுடைய ஒழுக்கத்துல யாராவது ஒருத்தர் குறை சொல்லுவார், அல்லது உங்களுக்கே அது தெரியாம சில தவறுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால இதுலயும் கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. 24ஆம் தேதிக்கு மேல பெருசா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எதுக்குமே நீங்க மூவ் பண்ண வேண்டாம். அதற்குள்ளேயே எல்லாமே செய்து முடித்துக் கொள்ளுங்கள் என்பது ஒரு சின்ன ஒரு அட்வைஸை கூட நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, 6 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து 12ஆம் வீட்டுல நிற்கிறார். 6 கூடியவர் 12ஆம் வீட்டில் இருந்தாலே வேலைக்காக வெளிநாடு போறது. அதே போல பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகைகள், அதிகமான பயணங்கள், அதிகமான அலைச்சல், அது வேலை சார்ந்த அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்போ புதனும் வேற உங்களுக்கு உங்க ராசி அதிபதி வக்ரமா இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வேலைக்குள்ள அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அதனால இந்த வண்டியில ஸ்பீடா போறது இதெல்லாமே கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி அவர் வந்து 12ல நிற்கும் பொழுது கொஞ்சம் லாபத்திலேயே கை வைப்பார். நிறைய பணம் வந்தாலும் கூட வர்ற காசு எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, வர்ற பணம் என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா குரு 12ல இருக்கும்பொழுது அது சுப விரயமா பண்ணுங்க. சுப விரயமா பண்ணும் பொழுது அசுப விரயமாக இருக்கக்கூடிய மருத்துவ செலவு நிச்சயமாக குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நாம என்னதான் மிதுனராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் ஆறுதல் சொல்லி நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இப்போ ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைகள் இப்போ ஒரு 2 மாதத்திற்கு கொஞ்சம் சிரமமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்னு சொல்லலாம். அல்லது கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்ற தடைகள், உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய திறமைக்கும் உண்டான ஒரு ஊதியங்கள், ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாதான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். பொதுவா மிதுன ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமாக இந்த மாதத்தை கையாளுங்கள் அப்படிங்கறத என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோளா வச்சுக்கோங்க.
நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்ம திருவடிகளே சரணம். ரிஷப ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு லக்ஸரியான ஒரு ராசி. இந்த ரிஷப ராசியின் அதிபதி யாருன்னா சுக்கிரன். பாருங்க, சுக்கிரன் உங்க ஜாதகத்துல 24ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் வீட்டுல இருக்காரு. உங்க ராசி, உங்க ராசியில இருக்க ராசி அதிபதி நல்லா இருக்கும். ராசியில என்ன கிரகங்கள் இருந்தாலும் ராசி அதிபதி நல்லா இருந்து விட்டால் அந்த ஜாதகர் ஜெயிப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல லக்னாதிபதி, இப்ப உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க 24ஆம் தேதி வரைக்கும் இங்கதான் இருக்கார். 24ஆம் தேதிக்கு மேல கன்னி வீட்டுக்கு வர்றார், நீசம், கன்னில நீசமாகிறார். அப்போ அங்க யார் இருக்காருன்னு இயற்கையாகவே கேது இருக்கு. அதனால இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பில்லாத ஒரு சேர்க்கை. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குடும்பம் சார்ந்த விஷயத்துல, கடன் சார்ந்த விஷயத்துல கொண்டு போய் விடக்கூடிய ஒரு சேர்க்கை இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை. அப்போ உங்களோட பிளானிங் எல்லாமே நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 24ஆம் தேதிக்குள்ளேயே நீங்க பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது கேந்திரத்துல முதல் ஸ்தானமா நம்ம சொல்லப்படுறோம். அப்ப அந்த இடம் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, சொத்து, சுகங்கள், வண்டி, வாகனங்கள், உங்களுடைய நிம்மதி, தாய், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். அப்போ 24ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்னெல்லாம் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது பெண்டிங் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த 24ஆம் தேதிக்குள்ளே இதை வந்து நீங்க சரி பண்ணிக்கோங்க. 24ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு சுக்கிரன் வந்து நீச நிலைக்கு வரும் பொழுது உங்களுக்கே வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் மைண்ட் எல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆயிரும். அடுத்து என்ன பண்ணலாம், ரொம்ப குழப்பமாயிரும். ஏன்னா கேதுவோட சேர்றாரு இல்லையா, கொஞ்சம் குழப்பமாயிரும். அதே போல உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பணம் வர்றது நிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரன் கேது அப்படிங்கிறது தேவையில்லாத பழி பாவங்களை ஏத்துக்கக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலைகள். ஒரு பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவோ, ஒரு ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாகவோ ஒரு பழி பாவத்தை ஏத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும்.